என் பேர் சாயராஜன்.
என்ன தொழில் பண்றீங்க?
நான் பேக்கரி வச்சிருக்கேன்.
பேக்கரியில என்னென்ன பண்றீங்க?
வெஜ்ஜு பப்ஸு, முட்டை puffs, veg roll, cutting puffs, cake, அனைத்து வகையான பேக்கரி ஐட்டமும் நான் தயார் பண்ணுறோம். சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
எத்தனை வருஷமான பண்ணிட்டு இருக்கீங்க?
10 வருஷமாக பண்ணியிருக்கேன்.
குடோன் இங்கேயே வச்சு பண்றீங்க அப்படின்னு?
ஆமாம், இங்கேயே வச்சு இங்கேயே சேல்ஸ் பண்ணுறோம்.
வியாபாரம்லாம் எப்படின்னு இருக்கு?
நல்லா ஓடிட்டு இருக்குங்க.
பப்ஸ் எல்லாம் எவ்வளவு ரேட்ல விற்கிறீங்க?
பப்ஸ் எல்லாம் 10 ரூபா தான் விற்றுட்டு இருக்கோம். இப்போ நம்ம பேக்கரியில் மட்டும் 10 ரூபா பப்ஸ் வியாபாரம் பண்ணுறாங்க. ஆனால் தரமாக ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். 10 ரூபாய்க்கு பப்ஸு.
வேற என்ன பப்ஸ்ன்னு இருக்கு?
வெஜ்ஜு பப்ஸு, முட்டை பப்ஸு, சிக்கன் பப்ஸ் இருக்கு, எக் பப்ஸ் இருக்கு. இது நாலு ரெகுலராக போடுறதுங்க. அது இல்லாமல் புட்டிங் கேக் போடுறோம். பீஸ் 10 ரூபா 15 ரூபாங்க.
அது நீங்களே செஞ்சிருங்க?
ஆமாம், அது நாங்களே செஞ்சிடும். அது இல்லாமல் பர்த்டே கேக்கு, பீஸ் கேக்கு எல்லாம் நம்ம சொந்தமாக தயார் பண்ணி நாங்கள் இங்கே பீஸ் கேக் வச்சு வியாபாரம் பண்ணுறோம்.
என்ன எப்படிலாம் செய்யறீங்கன்னா?
இங்கே சொந்தமாக எல்லாம் தயார் பண்ணி வெளியே கடைங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். நாங்கள் மொத்தமாக ஹோல்சேலாக நிறையா கொடுக்குறோம். அது ரீட்டைல் நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே நிறைய பேர் வந்து கஸ்டமர் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. இங்கே ரொம்ப தரமாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக விலை கம்மியாக கொடுத்துருக்கோம் நாங்கள்.